நாமக்கல் நகராட்சி பகுதிக்கு உட்பட்ட கொண்டிச்செட்டிப்பட்டியில் மத்திய மாநில அரசுகளின் ஜல்சக்தி அபியான் மற்றும் குடிமராமத்து திட்டத்தின் கீழ் அரசு, பொதுமக்கள் மற்றும் தன்னார்வ அமைப்புகள் சார்பில் அங்குள்ள ஏரி புனரமைக்கப்பட்டுள்ளது. இந்த ஏரியை சுற்றி ரூபாய் பதினைந்து லட்சம் மதிப்பீட்டில் நடைபாதை அமைக்கும் பணிகள் மற்றும் மரக்கன்றுகள் நடும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் கா. மெகராஜ் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அருளரசு உள்ளிட்டோர் நடைபாதை அமைக்கும் பணிகளை தொடங்கி வைத்து மரக்கன்றுகளை நட்டு வைத்தனர். இன்று ஒரே நாளில் அரசு, வேம்பு, புன்னை, மா, புளி, ஆலம் உள்ளிட்ட பல்வேறு வகையான ஐநூற்றுக்கும் மேற்பட்ட மரக்கன்றுகள் நடப்பட்டன. இதன் பின்னர் புனரமைக்கப்பட்ட ஏரியை மாவட்ட ஆட்சியர் கா. மெகராஜ் உள்ளிட்ட அலுவலர்கள் பார்வையிட்டனர். ஜல்சக்தி திட்டத்தின் கீழ் கொண்டிச்செட்டிப்பட்டியில் சுமார் ஆயிரத்து நூறு மீட்டர் பரப்பளவில் உள்ள ஏரியினை சுமார் ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்னர் பொதுமக்களுடன் இணைந்து தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் தூர்வாரும் பணியில் ஈடுபட்டு தற்பொழுது அப்பணிகள் நிறைவடைந்துள்ளன. கடந்த மாதத்தில் பெய்த தொடர் மழையினால் இந்த ஏரியில் சுமார் இரண்டு கோடி லிட்டர் நீரானது தற்போது ஏரியில் சேமிப்பில் உள்ளது என்பது சிறப்பம்சமாகும். இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் கே பி பி பாஸ்கர், மாவட்ட வன அலுவலர் காஞ்சனா, நகராட்சி ஆணையாளர் கே எம் சுதா, தன்னார்வ அமைப்பினர், பொதுமக்கள் உள்பட பலரும் பங்கேற்றனர்.